இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
என்னுடைய வாழ்நாளில் நான் வந்து விஞ்ஞானிகள்னால் எனக்கு தெரிஞ்சது ஐன்ஸ்டீன். ஐன்ஸ்டீன் போட்டோ பார்த்துருக்கேன் நான். விஞ்ஞானின்னா ஐன்ஸ்டீன் தாங்க. ஐன்ஸ்டீன் மாதிரி இப்போ அவர் விஞ்ஞானி, இவருக்கும் கொஞ்சம் லேசாக ஐன்ஸ்டீன் மாதிரி இருக்கார் அந்த ஹேர் ஸ்டைல்லாம். ஆனால் உண்மையிலே ஒரு தமிழில் வந்து விஞ்ஞானி யாராவது இருக்காங்களா அப்படின்றது எனக்கு தெரியாது. ஏன்னா நம்மளாம் என்ன சொல்கிறோம், அதனால தான் தமிழையும் விஞ்ஞானியும் வரமாட்டோம் அப்படின்லாம் அடிக்கடி சொல்கிறோம். ஆனால் இருக்கிற விஞ்ஞானிகளை நாம் கண்டுகொள்ளவே இல்லையே. நம்முடைய குழந்தைகளை எல்லாம் படிக்க வைக்கிற போது விஞ்ஞானிகளாக வளர வேண்டும் என்றால் முதலில் அவர்களுடைய கியூரியாசிட்டியை வளர்க்க வேண்டும். இது என்ன அது என்ன என்று கேள்வி கேட்கிற குழந்தைகளுக்கு பதிலை சொல்ல வேண்டும். ஆனால் அதெல்லாம் ரொம்ப don't be curious. யார் வீட்டுக்காக போனால், ஏய் அங்கெல்லாம் அதெல்லாம் தொடாது, அதெல்லாம் எடுக்காது, அதெல்லாம் எடுக்காது, அங்கேயே ஒரு விஞ்ஞானி கொல்லப்படுகிறான். ஆனால் அப்படிப்பட்ட இடத்திலிருந்து ஒரு விஞ்ஞானி நம் முன்னால் வந்து நிற்கிறார், மாசிலாமணி அவர்கள். ஓ, விஞ்ஞானினா இப்படி தான் இருப்பாங்களா? என்னுடைய நண்பன் ஞான ராஜசேகரன் ஐஏஎஸ் அவர் கூட சொன்னார், அவர் பார்த்தா கொஞ்சம் விஞ்ஞானி மாதிரி தெரியுது அப்படின்னு. அப்போ விஞ்ஞானிகள் ஒரு விசிபிள் சயின்டிஸ்ட், சயின்டிஸ்டில் விசிபிள் சயின்டிஸ்ட், விஞ்ஞானிகள் இந்த சோதனை கூடத்தை விட்டு வெளியே வந்து ஜனநாயகத்தை பற்றி கவலைப்படுகிறார்கள் என்று சொன்னால் தமிழுக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது என்ற அர்த்தம். நாம் எல்லோரும் இங்கே ஒரு சிலை வைக்க வேண்டும் என்று சொன்னால் கண்ணகிக்குத்தான் சிலை வைக்க நினைக்கிறோமே தவிர மணிமேகலைக்கு சிலை வைக்க நினைப்பதில்லை. ஏன்? மணிமேகலை தான் வந்து ஒரு இன்னைக்கு மணிமேகலை உயிரோடு இருந்தால் மணிமேகலை வந்து ஒரு மதர் தெரேசா மாதிரி ஒரு நோபல் பரிசு, பீஸ் பிரைஸ் கொடுத்துருப்போம் நம்ம. ஏன்னா ஒரு பெண் துறவி, அவள் பசிப்பிணியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக பாடுபடுகிறாள், உணவளிக்க வேண்டும் என்பதற்காக பாடுபடுகிறாள். அந்த இடத்துல பசிப்பிணியை எல்லாருக்கும் சோறு போடுறதுலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து மறுஜன்மத்தில் நமக்கு இடம் கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும் என்பதற்காக சோறு போடுவது, சோறு போடுறது தர்மத்திலே கூட்டு இல்லைங்க அப்படின்னு நான் சொல்லலை, மணிமேகலை சொல்கிறார். மணிமேகலை என்ன சொல்றாங்க? அறவிலை வணிகன் அல்லேன். ஒரு அறத்தை செய்வது, ஒரு தர்மத்தை செய்வது, ஒரு சாப்பாடு போடுவது ஒரு வணிகம் என இதை கொடுத்து புண்ணியத்தை வாங்குகிறேன். ஆனால் அந்த புண்ணியத்தை வாங்குவதற்காக நான் இது செய்யவில்லைன்னு சொல்றாங்க. அந்த இடத்துல தான் அந்த ஒரு புரிதல் தமிழ் உலகத்தில் ஆண்டாண்டு காலமாக கட்டப்பட்டிருக்கிறது. நாம் என்றைக்கு ஒரு பெண்ணாக இருந்தாலும் கண்ணகியை அந்த கற்பு என்கிற ஆண்களுக்கு சாதகமான விஷயத்தை எடுத்து உயர்த்தி பிடித்த ஒருத்தியை தெய்வம் என்று கொண்டாடுகிறவர்கள் உணவில்லாமல் திணறும் தினந்தோறும் பசியிலே சாகிற மக்களை பற்றி கவலைப்பட்ட ஒரு பெண்ணை பற்றி நாம் இனி பேசத் தொடங்க வேண்டும். இத்தகைய ஒரு ஜனநாயக உணர்வு என்பது தமிழனுடைய ரத்தத்திலே ஊறியதுதான். ஆனால் நம்ம எல்லாரும் வந்து ராஜாக்களை கொண்டாடி கொண்டிருக்கிற தமிழ் பண்பாட்டில் இருக்கிறவர்கள், ராஜராஜ சோழன் என்று சொன்னால் மெய் சிலிர்த்து போகிறவர்கள், அதை பற்றி விமர்சனபூர்வமாக யோசிக்க தயங்குகிறவர்கள், இவர்களை எல்லாம் திருக்குறளை எடுத்தால் கூட திருக்குறளில் கூட ராஜாவை பற்றி தாங்க எழுதியிருக்கு. ஆனால் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு ஒரு திருவள்ளுவர் எழுதுறாருன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஏங்க அந்த கொஸ்டின் வந்தது? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். அப்போ அந்த காலத்திலேயே பிறப்புக்காக பிறப்பிலேயே வேறுபாடு இருந்ததா? அதுதான் பெரிய கேள்வி. அந்த காலத்திலேயே பிறப்பில் வேறுபாடு இருந்ததா? அப்படி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று வள்ளுவர் எழுத வேண்டிய காரணம் என்ன வந்தது? அதுதான் புரியவே இல்லை. அப்போ இந்த சமூகத்தில் எல்லா மக்களும் சமம் என்கிற ஒரு கருத்து, ஒரு ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொள்ளக்கூடிய ஒரு கருத்தை சொன்ன டாக்டர் BR Ambedkar அவருடைய அந்த கான்ஸ்டிடியூஷன், ஜனநாயக பாதுகாவலர்கள் என்ற அந்த தலைப்பை பற்றி எனக்கு ரொம்ப கூச்சமாக இருந்தது. ஏன்னா என்னால் வாசிக்கப்படுகிற, நேசிக்கப்படுகிற, மதிக்கப்படுகிற, துதிக்கப்படுகிற இவர்கள் எல்லாம் கூடியிருக்கிற இடத்தில் என்ன ஒரு ஜனநாயக பாதுகாவலன்னு சொன்னேன். என்னப்பா நான் என்ன பாதுகாவலன் என்ன பண்ணுவேன் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு சுய விமர்சன கேள்வி எனக்கு எழுந்தது. ஆனால் அந்த நேரத்தில் தான் ஆல்பர்ட் காமியூ சொன்னது நினைவுக்கு வந்தது. என்ன வந்தது தெரியுங்களா? ஒரு எழுத்தாளனுக்கு கடைசியில் எங்கே போவது என்ன தெரியுமா? ஒரு துண்டு காகிதமும் அதில் அவன் எழுதிய சில வரிகளை உணர்ந்து படிக்கிற ஒரு வாசகமும் தான் எழுத்தாளனுக்கு கடைசியில் மிஞ்ச போகிற ஒரே ஒரு விஷயம். ஆனால் அத்தகைய ஒரு எழுத்தாளனை கண்டுபிடித்து இந்த 4 தூண்களை பற்றி பேசியவர்கள், அந்த 4 தூண்களுக்கு பக்கத்தில் என்னையும் ஒரு தூணாக நிறுத்திய விஞ்ஞானி மாசிலாமணி அவர்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த இடத்தில் நான் சொல்ல விரும்புவது, தமிழின் தொன்மையை பற்றி மிகவும் பெருமைப்படுகிற நாம் எல்லோரும் ஒன்றை நினைத்து பார்க்க வேண்டும். நம்மளுடைய பழமையில் இருக்கிற பெருமைகளை எல்லாம் நாம் செய்யவே இல்லை. அதெல்லாம் நம்மளுடைய பாட்டன் கொடுத்த சொத்துங்க. இன்னைக்கு வந்து பெருசாக கோயில் கட்டிட்டாரு, பிரகதீஸ்வரர் கோயில் பெரிய கோயில் கட்டிட்டாருன்னு பெருமைப்பட்டு இருக்கோம்ல, அதெல்லாம் வந்து நம்ம கட்டலைங்க, நம்மளுடைய பாட்டன் கட்டினான், முப்பாட்டன் கட்டினான். அதுக்கெல்லாம் ஏன் பெருமைப்படுறோம்? அப்போ தமிழின் தொன்மையை பற்றி பெருமைப்படாமல் தற்கால தன்மையை பற்றி பெருமைப்பட வேண்டும். அந்த தற்கால தன்மையை நோக்கித்தான் நம்மளுடைய மாசிலா விஜயா விருது விழாவின் மூலமாக நம்மை ஒரு ஃபோக்கஸ் கொடுத்திருக்கிறார்கள். இங்கு வந்திருக்கிற மாபெரும் ஆளுமைகள் நம்மளுடைய ஜனநாயக உணர்வை பற்றி மிகவும் சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த இடத்தில் எழுத்தாளனுக்கென்று ஒரு எழுத்தாளன் என்றால் என்னன்னா, மேக்சிம் கார்கி எழுதுறான், எழுத்தாளன் என்றால் என்னன்னா தான் எழுதுவதை காட்டிலும் உயர்ந்தவனாக இருப்பவன் தான் எழுத்தாளன்னு சொல்கிறான். அப்போ இது நான் எழுதுறது ரொம்ப உயர்ந்த விஷயங்கள் ஈஸியாக எழுதிட்டு போயிடுவேன். ஆனால் அதை காட்டிலும் உயர்ந்தவனாக வாழ்கிறவனே எழுத்தாளன். அப்போ வந்து எழுதுவது எழுத்தா, வாழ்வது எழுத்தா? எழுத்தை வாழ்தல்னு ஒன்று இருக்குல்ல, அந்த எழுத்தை வாழ்தல் என்னது? அந்த எழுத்தை வாழ்பவன் யார்? அவன் தான் காம்ரேடு, அவன் தான் டெமோக்ராட்டு. இன்னிய தேதியில் இன்றைய இந்தியாவில் ஒரு டெமோக்ராட்டாக இருப்பதை போல புரட்சிகரமான செயல் எதுவுமே இல்லை. ஒரு டெமோக்ராட்டாக இருக்கிறது அவ்வளோ கஷ்டங்க. அவ்வளோ கஷ்டமான இடத்துல ஒரு ஜனநாயக உணர்வோடு இருக்க வேண்டும் என்று ஒரு குடும்பம், அவர் கணவனும் மனைவியும் இணைந்து யோசிக்கிறார்கள். அந்த பேர பிள்ளைகளை எடுத்து வந்து அந்த ஜனநாயகத்தை பற்றி சிந்திக்க விடுகிறார்கள். அப்படியானால் தமிழின் எதிர்காலம், இந்தியாவின் எதிர்காலம், ஜனநாயகத்தின் எதிர்காலம், மானுட குலத்தின் எதிர்காலம் நிச்சயமாக சிறந்து விளங்கும். விஞ்ஞானிகள் சிந்திக்க தொடங்கிவிட்டார்கள். எனவே தமிழுக்கு புதிய காலம் வந்துவிட்டது. இந்த விருதினை நான் பெற்றுக்கொள்வதிலே பெருமை அடைகிறேன். ஏனெனில் விஞ்ஞானிகள் கண்டுபிடிப்புகளுக்கு பேர் போனவர்கள், அவர்கள் என்னையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்பதற்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.